இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு வந்து எல்லா கட்சிகளுக்குமே தெரியும் விஜய் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்றதுனால சீக்கிரமா இது வரைக்கும் நடக்காத அளவுக்கு 10 மாசங்கள் முன்னாடியே வந்து கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இதனால தான் வந்து நாங்க பிஜேபியும் டிஎம்கேவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி விஜய் சைட்ல சொல்றதுக்கான காரணம், அங்க வந்து bjp வந்து எப்படி வந்து மக்களோட கருத்துக்கள் எல்லா நியூ மீடியா சேனல் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க, மக்கள் வந்து பேச விட மாட்டாங்க, இவங்க வந்து இவங்க கட்சிக்கு வந்தா வந்து நல்லவங்களாயிடுவாங்கன்ற மாதிரி இப்போ கமல்ஹாசன் அவர்களே அவங்க கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. சீமான் அவர்கள் வந்து dmk வந்து விலகி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் வருது. அந்த மாதிரி அங்க நடக்கிறது எல்லாத்துக்குமே இங்கேயே நடக்கும்போது அது அது ரொம்ப ஆப்வியஸாவே தெரியுதுல.
ரொம்ப இதுவா அவங்க சைடு ப்ரெஷர் இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. சரி, அதே எப்படி பார்த்தோம்னா இப்போ இன்னைக்கு சைடு பார்த்தோம்னா விஜய் சாரை சுற்றி இருக்கிற மனிதர்கள் தான் கொஞ்சம் தவறானவர்களாக இருக்காங்க, தப்பான கைடன்ஸ்ல இருக்காரு விஜய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், புஷி ஆனந்தா இருக்கட்டும், ஒரு தவறான கைடன்ஸ் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. உண்மையாலுமே விஜய்க்கு அந்த மாதிரி தவறான கைடன்ஸ் இருக்கா?
ஓகே, ஃபர்ஸ்ட் தவறான கைடன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் விஜயை மேஜரான அந்த குற்றச்சாட்டு வந்து பிளைண்ட் சப்போர்ட், பிளைண்ட் சப்போர்ட்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஸோ அதுக்கும் இதற்கும் சேர்த்தே நான் பதில் அளிக்கிறேன். என்ன அப்படின்னா வந்து அப்படி தவறான மனிதர்கள் ஒருவேளை விஜயை வழிநடத்துகிறார்கள் அப்படின்னாலும், இல்லை விஜய் தவறான முடிவுகளை எடுக்கிறாரு, ஃபார் எக்ஸாம்பிள் பிஜேபியோட கூட்டணி அந்த மாதிரிலாம் போறாருனாலும் விஜயை மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள்.